ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஈவினிங் பற்றின பயங்கரமான ஒரு வீடியோ வந்திருக்கு. அதாவது ஒரு 3 ஃபேமிலி மட்டும் வராமல் இருந்திருந்தாங்க. ரவீனாவோட ஃபேமிலி, மாயாவோட ஃபேமிலி, அதுக்கப்புறம் Vichithra அவங்க ஃபேமிலி. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி ரவீனாவோட ஃபேமிலி வந்திருக்காங்க. அவங்களுடைய தம்பி, அதுக்கப்புறம் இவங்க அவங்களோட சிஸ்டரான்னு தெரியல, பயங்கர மாசாக கலாய்க்கிறாங்க, வெறித்தனமாக கலாய்க்கிறாங்க. மணிக்கும் ரவீனாக்கும் வீட்டில் எல்லாருமே சம்மதம் கொடுத்துருக்காங்க அப்படின்ற விஷயங்கள் தான் இது வரைக்கும் நம்ம நினச்சிட்ருக்கோம். பட் மணியோட வீட்டில் மட்டும்தான் ஓகே, ரவீனாவோட வீட்டில் ஓகே இல்லை. அந்த விஷயங்கள் இங்கே இவங்க சொல்லும்போது தான் தெரியுது. அவங்க பயங்கரமாக கலாய்க்கிறாங்க. உன்னை நான் அரைஞ்சிருப்பேன் உண்மையிலேயே, எனக்கு அவ்வளோ கோவம் வந்துருச்சு இங்கே வரும்போதே. அம்மா எல்லாத்துக்கும் ஒத்துக்கிட்டாங்களா? சார்கிட்ட அம்மா ஒத்துக்கிட்டாங்க, அம்மா ஒத்துக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு இருக்க அப்படின்னு பங்கமாக கலாய்க்கிறாங்க. இந்த பொண்ணு அப்படியே சைலண்ட்டாக இருக்குது. ஸோ பொய் சொல்லியிருக்காங்க இந்த அம்மா. அதுக்கப்புறம் பலமாக ஒரு கேள்வி கேட்குறாங்க, அவருக்காக நீ இங்கே விளையாட வந்த வரல, இது நமக்கு தேவை கிடையாதுன்றாங்க. அதுக்கப்புறம் மணி அந்த பக்கம் என்ன சொல்கிறாருன்னா, திட்டினாங்கன்னா காலில் விழுந்துட வேண்டியதான் அப்படின்னு ஒரு பிளானை போடுறாப்புல. அப்புறம் இன்னொரு பக்கம் வந்துட்டு இவங்க வந்து சைகை மூலியமாக காமிக்கிறாங்க நம்ம Raveena மணிக்கிட்ட, நீ அவளை தான் கிளாஸு அப்படின்ற மாதிரி. அவர் ஷாக் ஆகிறாப்புல. அதுக்கப்புறம் திரும்ப மணியை கூப்பிட்டு வச்சு கலாய்க்கிறாங்க. தனியாக உட்காரவா ரெண்டு பேரும் இந்த ஷோக்கு வந்தீங்க, இனிமேல் அவளை தனியாக கூப்பிட்டு வச்சு பேசுகிறது தயவு செஞ்சு பண்ணாதீங்கன்ற மாதிரி எச்சரிக்கை கொடுத்துட்றாங்க, கடுமையாக வார்னிங். ஸோ அவங்களுக்கு வந்து மணி வந்துட்டு Raveena பின்னாடி சுற்றுறது பிடிக்கல போல இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மேபி அந்த ஏஜ் ஃபேக்டராக இருக்கலாம், ஏதோ ஒரு சம்திங் அவங்களுக்கு பிடிக்கல போல இருக்குது. Raveena இது வரைக்கும் போய் தான் சொல்லியிருக்காங்க போல இருக்குது. வீட்டில் வந்து அக்செப்ட் பண்ணிட்டாங்க, பட் யாருமே அக்செப்ட் பண்ணல போல இருக்குது. ரவீனாவுக்கு அப்பாவும் கிடையாதுன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி தான் நியூஸஸ் வந்துச்சு. ஸோ ரொம்ப அவங்க வருத்தத்தில் இருக்காங்க மாதிரி இங்கே வந்து அவங்க சொல்கிறாங்க. பாவமாக இருக்குது. பட் அது ரெண்டுமே அவங்களுடைய மனசு சம்மந்தப்பட்டது. இப்போ இந்த காலகட்டத்தில் வந்துட்டு அந்த ஏஜை கிராஸ் பண்ணிட்டாவே முடிஞ்சு போச்சு. ஆனாலும் அவங்களுடைய வீட்டிலேருந்து இந்த மாதிரி வந்து பேசுவாங்கன்னு யாருமே எதிர்பார்க்கல. பயங்கர ஷாக்கிங்காக நம்மளுக்கும் இருக்குது, மணிக்கு பயங்கர ஷாக்காக இருக்குது. மணியை கடைசியாக வந்து அடுத்தடியாக வார்னிங் கொடுத்துட்றாங்க, இனிமேல் தனியாக கூப்பிட்டு வச்சு பேசுகிற வேலை வச்சுக்காத தம்பி, உங்கள் குடும்பத்துக்கு எங்கள் குடும்பத்துக்கு செட்டாக வந்துடுற மாதிரி சொல்லிடுறாங்க. பாவமாக இருக்குது. சரி, என்ன நடக்குது பார்க்கலாம். ஸோ உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.